இதை வந்து இங்கே செயல்படுத்தலைன்னா இந்த கல்விக்கான நிதியை வந்து நம்மளுடைய மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டாங்களாம் இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போட்டுக்காங்க தெரியுமா அந்த மாதிரி கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை இங்கே இவங்க வாங்க வேண்டியது இவங்களுடைய உரிமை இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஓடிட்டு இருக்கு ரெண்டு பேரும் அதாங்க பாயாசமும் அதான் நம்ம அரசியல் இனிமையும் கொள்கை இனிமையும் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு माती माती सो